ஓம் சக்தி.
ஃபர்ஸ்ட் வீடு கட்டணும்னு சொல்லி இடம் தேடும்போது எங்கெல்லாமோ தேடினோம், எல்லா இதுவும் அமையல. இந்த துர்க்கைக்கு வந்து ஒரு வெள்ளிக்கிழமை அஞ்சு வெள்ளிக்கிழமை கூட விளக்கு போடல நானு. அதுக்குள்ள அவ வந்து அப்படி நடம் தெய்வமா அசைஞ்சா. நாங்க அபி நான் ஒரு நாள் மெய் மறந்து போயிட்டேன். நம்ம தான் ஏதோ தப்பு பண்ணிட்டோம் பார்த்தா, ஆமா பண்றாங்க.
ஓம் சக்தி.
நிறைய இது நிறைவேற்றியா இருக்கு. எனக்கு முத முதல்ல இந்த முருகன் கோயிலில் தான் கல்யாணமே நடந்தது. அடுத்த குழந்தைக்காக நல்லபடியாக வேண்டியிருக்கும் போது நல்லபடியாக குழந்தையும் எல்லாமே நல்லா கிடைக்கும்.
ஓம் சக்தி.
கூட்டு பிரார்த்தனை பண்றதுனால இப்ப வந்து நம்ம ஒரு நூத்தி எட்டு இருபது இரநூத்தி பதினாறு ஸ்லோகம் சொன்னோம். இருநூத்தி பதினாறு பேர் இப்ப வந்து நூறு பேர் இருந்தாங்கன்னா அது வந்து எத்தனை பேர் ஆயிருக்கும்? இருபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூறு பேர் ஆயிருக்கும். அதனால நம்மளுக்கு வந்து எல்லாமே கிடைக்கும்.
திருச்சிற்றம்பலம். DEEPAM EYARKKAI டிவி உறவுகளுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நாம் இந்த வீடியோவில் ஆடி மாதம், அம்மனுக்கே உகந்த மாதம், நம்ம போத்தனூரில் இருக்கிற அருள்முருகன் ஆலயத்தில் ஆடி வெள்ளியை முன்னிட்டு அங்கே ஒரு நூற்றி ஐம்பது பெண்கள் ஒன்று கூடி மிகச்சிறப்பாக அற்புதமாக விளக்கு பூஜையை நடத்துகிறாங்க. அந்த விளக்கு பூஜையை லக்ஷ்மி விலாஸ் ராதா அவர்கள் முன்னின்று அந்த மந்திரங்களை சொல்ல மற்றவர்களெல்லாம் சொல்லுகிறார்கள். இதுபோல் பூஜை புனஸ்காரம் செய்வது எதற்காக? நல்லவைகளை கேட்க வேண்டும், நல்லவைகளை உச்சரிக்க வேண்டும், நல்ல மந்திரங்களை கண்குளிர பார்க்க வேண்டும், தீபத்தை பார்க்க வேண்டும். இதனால் நம் உள்ளுணர்வு அற்புதமாக ஒரு உணர்வு உள்ள நல்ல மனதுடன் நல்ல சக்தியை நமக்கு பெற்று கொடுக்கும். ஆகவே நீங்கள் அதை பார்ப்பதன் மூல, அதை கேட்பதன் மூல உங்களுக்கும் அந்த சக்தி கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. நீங்களே கேளுங்கள், அதில் கலந்து கொண்ட பெண்கள் என்ன சொல்கிறார்கள் என்று. தவிர இதை அருள்முருகன் ஆலயத்தை நடத்துபவர்கள் காந்தி அவர்கள், லக்ஷ்மி நாராயணன் அவர்கள், ரங்கசாமி அவர்கள், இது மாதிரி ஒரு நல்ல நண்பர்கள் ஒன்று சேர்த்து அருள்முருகன் ஆலய நிர்வாகத்தை நிர்வகித்து வருகிறார்கள். நமது DEEPAM EYARKKAI channel நல்ல விதமாக வர வேண்டும் என்று அவர்களும் சப்போர்ட் பண்ணி இந்த அளவுக்கு நம்மளை உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க கேட்டதுனால அவசியம் இதை போய் எடுத்து மக்களுக்கு போடணுங்கிறதுக்காக கடந்த வெள்ளிக்கிழமை எடுத்து போடுறேன். அவசியம் நீங்கள் பாருங்கள். இது ஆன்மீகத்திற்கு உங்களை எடுத்து செல்லும். வாருங்கள், விளக்கு பூஜையில் கலந்து கொள்வோம்.
ஓம் சௌபாகியலட்சுமியை நமஹ. ஓம் சௌபாகியலட்சுமியை நமஹ. ஓம் ஆதிலக்ஷ்மியை நமஹ.
ஓம் சந்தானலக்ஷ்மியை நமக.
ஓம் சந்தானலட்சுமியை நமக.
ஓம் ஆனந்தஸ்வரூபிண்யை நமக.
ஓம் ஆனந்த சுரூபிண்யை நமக.
ஓம் அகிலாண்டநாயகாயை நமக.
ஓம் அகிலாண்ட நாயகியாயை நமக.
ஓம் பிரம்மாண்டநாயகாயை நமக.
ஓம் பிரம்மாண்ட நாயகியாயை நமக.
ஓம் சுரப்யை நமக.
ஓம் சுரத்யை நமக.
ஓம் பரமாத்மிகாயை நமக.
ஓம் பரமாத்மிகாயை நமக.
ஓம் பத்மாலயாயை நமக.
ஓம் பத்மாலயாயை நமக.
ஓம் பத்மாயை நமக.
நீங்க லேடிஸ் தான் பேசணும்.
ஓம் தன்யாயை நமக. ஓம் ஹிரண்மய்யை நமக.
ஓம் ஹிரண்யை நமக.
ஓம் நித்யபுஷ்டாயை நமக.
ஓம் நித்யபுஷ்டாயை நமக.
ஓம் தீப்தாயை நமக.
ஓம் தீப்தாயை நமக.
ஓம் வசுதாயை நமக.
ஓம் வசுதாயை நமக.
ஓம் வசுதாரிண்யை நமக.
நாராயணியை நமக.
ஓம் மங்கள்யாயை நமக.
வசுதாரிண்யை நமக.
ஓம் கமலாயை நமக.
ஓம் மங்கல்யாயை நமக. கமலாயை நமக.
ஓம் காந்தாயை நமக.
ஓம் காந்தாயை நமக.
கன்யகுமார்யை நம. அனுகிரக பிரதாயை நமக. ஓம் பிரசன்னாயை நமக.
அனுகிரக பிரதாயை ஓம் பிரசன்னாயை நம.
ஓம் அனகாயை நமக.
ஓம் அனகாயை நமக.
ஓம் அறிவல் ஓம் புஸ்தக அஸ்தாயை நமக.
ஓம் புஸ்தக ஹஸ்தாயை நமக.
ஓம் ஞான முத்ராயை நமக.
ஓம் ஞான முத்ராயை நமக.
ஓம் ரமாயை நமக. கோவிந்த ரூபிண்யை நமக.
ஓம் கோவிந்த ரூபிண்யை நமக.
ஓம் சுபத்ராயை நமக.
ஓம் சுபத்ராயை நமக.
ஓம் திரிகுணாயை நமக.
ஓம் திருநாயை நமக.
ஓம் அம்பிகாயை நமக.
ஓம் அம்பிகாயை நமக.
ஓம் நிரஞ்சனாயை நமக.
ஓம் நிரஞ்சனாயை நமக.
ஓம் நித்யாயை நமக.
ஓம் நித்யாயை நமக.
ஓம் கோமத்யை நமக.
ஓம் கோமத்யை நமக.
ஓம் மகாபலாயை நமக.
ஓம் மகாகலாயை நமக.
ஓம் அம்சானனாயை நமக.
ஓம் அம்பாயை நமக.
ஓம் வேதமாத்ரே நமக.
ஓம் வேதமாத்ரே நமக.
ஓம் சாரதாயை நமக.
ஓம் சாரதாயை நமக.
ஓம் ஸ்ரீமாத்ரே நமக.
ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக.
ஓம் சர்வாபரண பூஜிதாயை நமக.
ஓம் சர்வாபரண பூஜிதாயை நமக.
ஓம் மகாசக்தியை நமக.
ஓம் மகாசக்தியை நமக.
ஓம் பவான்யை நமக.
ஓம் பவானியை நமக.
ஓம் பக்தி பிரியாயை நமக.
ஓம் பக்தி பிரியாயை நமக.
ஓம் சாம்பவ்யை நமக.
ஓம் சாம்பவ்யை நமக.
ஓம் நிர்மலாயை நமக.
ஓம் நிர்மலாயை நமக.
ஓம் சாந்தாயை நமக. ஓம் நித்யமுக்தாயை நமக.
நித்யாயை நமக.
ஓம் நிஷ்கலங்காயை நமக.
ஓம் நிஷ்கலங்காயை நமக.
ஓம் பாபநாசின்யை நமக.
ஓம் பாவநாசின்யை நமக.
ஓம் வேதநாசின்யை நமக.
ஓம் வேதநாசின்யை நமக.
ஓம் சுகப்பிரதாயை நமக.
ஓம் சுகப்பிரதாயை நமக.
ஓம் சர்வேஸ்வர்யை நமக.
ஓம் சர்வேஸ்வரியை நமக.
ஓம் சர்வமந்திரஸ்வரூபிண்யை நமக.
ஓம் சர்வமங்களஸ்வரூபிணியை நமக.
ஓம் மனோன்மண்யை நமக.
ஓம் மனோன்மண்யை நமக.
ஓம் மகேஸ்வர்யை நமக.
ஓம் மகேஸ்வரியை நமக.
ஓம் கல்யாண்யை நமக.
ஓம் கல்யாண்யை நமக.
ஓம் ராஜராஜேஸ்வர்யை நமக.
ஓம் ராஜராஜேஸ்வரியை நமக.
ஓம் பாலாயை நமக.
ஓம் பாலாயை நமக.
ஓம் தர்மவர்தின்யை நமக.
ஓம் தர்மவர்த்தின்யை நமக.
ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகாயை நமக.
ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகாயை நமக.
ஓம் நானாவித மந்திர பல பத்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி.
பரிமள வஸ்து புஷ்பாணி சமர்ப்பயாமி.
ஊதுபத்தி ஏற்றி காமிச்சிட்டு வச்சுக்கோங்க. புணர்ப்பாய் போற்றி, முற்றறிவு ஒளியாய் மிளிர்ந்தாய் போற்றி, மூ உலகமும் நிறைந்திருந்தாய் போற்றி, வரம்பில் இன்பமாய் வளர்ந்திருந்தாய் போற்றி, இயற்கை அறிவொளி ஆனாய் போற்றி, ஈரேல் உலகம் ஈன்றாய் போற்றி, பிறர்வயமாகா பெரியோய் போற்றி, பேரின்ப பெருக்காய் மூவுலகமும் தொழும் மூத்தோய் போற்றி, அளவிலா செல்வம் தருவாய் போற்றி, ஆனந்த அறிவொளி விளக்கே போற்றி, ஓமெனும் பொருளாய் உள்ளாய் போற்றி. இருள்கெடுத்து இன்பருள் எத்தாய் போற்றி. மங்கள நாயகி மாமணி போற்றி. வளமை நல்கும் வள்ளியே போற்றி. அறம்பளர் நாயகி அம்மையே போற்றி. மின்னொளி அம்மையாம் விளக்கே போற்றி. ஞான சுடர் விளக்காய் நின்றாய் போற்றி. அருமறை பொருளாம் ஆதி போற்றி. தூண்டு சுடரணைய ஜோதி போற்றி. ஜோதியே போற்றி. சுடரே போற்றி. ஓதும் உள்ளொளி விளக்கே போற்றி. இருள்கெடுக்கும் இல்லக விளக்கே போற்றி. சொல்லக விளக்காம் ஜோதி போற்றி. பலர்கான் பல்லக விளக்கே போற்றி. நல்லக நமச்சிவாய விளக்கே போற்றி. ஓப்பிலா ஒளிவள விளக்கே போற்றி. உணவுள் சூழ் கடந்ததோர் விளக்கே போற்றி. உடமெனும் மனையக விளக்கே போற்றி. உள்ளத்தகழி விளக்கே போற்றி. மடர்படும் உணர்னை விளக்கே போற்றி. குறியினும் திரிமயங்கு விளக்கே போற்றி. இடர்படும் ஞானத்தி விளக்கே போற்றி. நோக்குவார்க்கு எரிகொள் விளக்கே போற்றி. ஆதியாய் நடுவுமாகும் விளக்கே போற்றி. அளவிலா அளவுமாகும் விளக்கே போற்றி. ஜோதியாய் உணர்வுமாகும் விளக்கே போற்றி. தில்லை பொதுநட விளக்கே போற்றி. கருணையே உருவாம் விளக்கே போற்றி. கற்பனை கடந்த ஜோதி போற்றி. அற்புத கோல விளக்கே போற்றி. அருமறை சிரத்து விளக்கே போற்றி. சிற்புற வியோம விளக்கே போற்றி. பொற்புடன் நடஞ்சை விளக்கே போற்றி. உள்ளத்து இருளை ஒழிப்பாய் போற்றி. கள்ள புலனை கரைப்பாய் போற்றி. உருகுவோர் உள்ளத்து ஒளியே போற்றி. பெருக அருள் சுரக்கும் பெருமான் போற்றி. இருள்சே இருவினை எரிவாய் போற்றி. அருவே உருவே அருவுரு போற்றி. நந்தா விளக்கே நாயகியே போற்றி. செந்தா மறைத்தாள் தந்தாய் போற்றி. தீப மங்கள ஜோதி போற்றி. மதிப்பவர் மாமணி விளக்கே போற்றி. பாகம் பிரியா பராபரை போற்றி. ஆகம முடிமேல் அமர்ந்தாய் போற்றி. ஏகமாய் நடஞ்செய்யும் இறைவி போற்றி. ஊழி ஊழி உள்ளோய் போற்றி. ஆழியான் காணா அடியோய் போற்றி. ஆதியும் அந்தமும் அற்றாய் போற்றி. அந்தமில் இன்பம் அருள்வோய் போற்றி. முந்தைய வினையை முடிப்போய் போற்றி. பொங்கும் கீர்த்தி பூரணி போற்றி. தன்னுருள் சுரக்கும் தாயே போற்றி. அருளே உருவாய் அமைந்தோய் போற்றி. இருநில மக்கள் இறைவி போற்றி. குருவன ஞானம் கொடுப்பாய் போற்றி. ஆறுதல் எமக்கிங்கு அளிப்பாய் போற்றி. தீதெல்லாம் தீர்க்கும் திருவே போற்றி. பக்தியில் ஆழ்ந்த பரமே போற்றி. நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீடே சுரபூஜிதே சங்கு சக்கர கதாஹஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே. நமஸ்தே கருடாரூடே போலா சுயபயங்கரி சர்வ பாப ஹரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. சர்வஜ்ஞே சர்வவரதே சர்வதுஷ்ட பயங்கரி சர்வதுக்க ஹரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. சித்தி புத்தி பிரதே தேவி புக்தி முக்தி பிரதாயினி மந்திரமூர்த்தே சதா தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. ஆத்யன் ரகிதே தேவி ஆதிசக்தி மகேஸ்வரி யோகக்ஞே யோக சம்போதே மகாலட்சுமி நமோஸ்துதே. ஸ்தூல சூஷ்ம மகாரௌத்ரே மகாசக்தி மகோதரே மகாபாப ஹரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. பத்மாசன ஸ்திதே தேவி பரபிரம்ம ஸ்வரூபிணி பரமேசி ஜகன்மாதா மகாலட்சுமி நமோஸ்துதே. வேதா வரதரே தேவி நானா அலங்கார பூஷிதே ஜகஸ்திதே ஜகன்மாதா மகாலட்சுமி நமோஸ்துதே. மகாலட்சுமி அஷ்டகம் ஸ்தோத்திரம் எப்படே பக்திமானரக சர்வசித்தி மவாப்னோதி ராஜ்யம் பிராப்னோதி சர்வதா ஏககாலம் படே நித்யம் மகாபாப விநாசனம் விகாலம் எப்படே நித்யம் தனதான்ய சமன்விதக திரிகாலம் எப்படே நித்யம் மகாசத்ரு விநாசனம் மகாலட்சுமி பவே நித்யம் மகாராத்ரி மகாகாயே நாராயணி நமோஸ்துதே.
மகாராத்ரி மகாகாயே நாராயணி நமோஸ்துதே.
சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே தேவி நாராயணி நமோஸ்துதே.
சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே தேவி நாராயணி
இப்போ வந்து லக்ஷ்மி அஷ்டகம் முடிஞ்சது. இப்போ திருவிளக்கு அகவல். நம்ம வந்து எல்லாமே ஜோதி ஸ்வரூபத்தை தான் கொண்டாடுறோம். நம்ம விளக்கு வைக்கிறோம். அந்த ஜோதி வந்து ஐயப்பன் கோவிலில் ஜோதியை தெரியுது, திருவண்ணாமலையில் ஜோதி ஏற்றுறாங்க. எல்லாமே ஜோதி ஏற்றினா எல்லா பகவானையும் அதில் இது பண்ண மாதிரி. கை கூப்பிக்குங்க, சொல்கிறத மனசில் ஏற்றி சொல்லுங்க. அப்படியே விளக்கை வந்து அம்பாளா பாவிக்கிறதுக்கு சொல்லித்த விள திருவிளக்கு அகவல் இது. விளக்கே திருவிளக்கே வேந்தன் உடன் பிறப்பே ஜோதிமணி விளக்கே ஸ்ரீதேவி பொன்மணியே அந்தி விளக்கே அலங்கார நாயகியே
விளக்கே திருவிளக்கே வேந்தன் உடன் பிறப்பே ஜோதிமணி விளக்கே ஸ்ரீதேவி பொன்மணியே அந்தி விளக்கே அலங்கார நாயகியே காந்தி விளக்கே
காந்தி விளக்கே காமாட்சி தாயாரே
காமாட்சி தாயாரே
பசும்பொன் விளக்கு வைத்து
பசும்பொன் விளக்கு வைத்து
பஞ்சு திரி போட்டு
பஞ்சு திரி போட்டு
உளம்போல் எண்ணெய் விட்டு
உளம்போல் எண்ணெய் விட்டு
ஓலமுடன் ஏற்றி வைத்தேன்.
கோலமுடன் ஏற்றி வைத்தேன்.
ஏற்றினேன் திருவிளக்கு
ஏற்றினேன் திருவிளக்கு
எந்தன் குடி விளங்க.
எந்தன் குடி விளங்க.
வைத்தேன் திருவிளக்கு
வைத்தேன் திருவிளக்கு
மாளிகையும் தான் விளங்க.
மாளிகையும் தான் விளங்க.
மாளிகையில் ஜோதி உள்ள
மாளிகையில் ஜோதியுள்ள
மாதாவை கண்டு மகிழ்ந்தேன்.
மாதாவை கண்டு மகிழ்ந்தேன்.
மாங்கல்ய பிச்சை மடிப்பிச்சை தாரும் அம்மா.
மாங்கல்ய பிச்சை மடிப்பிச்சை தாரும் அம்மா.
சந்தான பிச்சையுடன்
சந்தான பிச்சையுடன்
தனங்களும் தாரும் அம்மா.
தனங்களும் தாரும் அம்மா.
பெட்டி நிறைய பூஷணங்கள் தாரும் அம்மா.
பெட்டி நிறைய பூஷணங்கள் தாரும் அம்மா.
பக்தி நிறைய பால் பசுவை தாரும் அம்மா.
பக்தி நிறைய பால் பசுவை தாரும் அம்மா.
கொட்டகை நிறைய
கொட்டகை நிறைய
குதிரைகளை தாரும் அம்மா.
குதிரைகளை தாரும் அம்மா.
புகழுடம்பை தாரும் அம்மா.
புகழுடம்பை தாரும் அம்மா.
பக்கத்தில் நில்லும் அம்மா.
பக்கத்தில் நில்லும் அம்மா.
அல்லும் பகலும் எந்தன்
அல்லும் பகலும் எந்தன்
அண்டையிலே நில்லும் அம்மா.
அண்டையிலே நில்லும் அம்மா.
சேவித்தெழுந்திருந்தேன் தேவி வடிவங்கண்டேன்.
தேவி திருந்திருந்தேன் தேவி வடிவம் கண்டேன்.
வஜ்ர கிரீடங்கண்டேன்
வஜ்ர பீடம் கண்டேன்.
வைடூரிய மேனி கண்டேன்.
வைடூரிய மேனி கண்டேன்.
முத்து கொண்டை கண்டேன்.
முத்து கொண்டை கண்டேன்.
முழுப்பச்சை மாலை கண்டேன்.
முழு பச்சை மாலை கண்டேன்.
சௌரி முடி கண்டேன்.
சௌரி முடி கண்டேன்.
தாழமடல் சூடக் கண்டேன்.
தாழமலர் சூடக் கண்டேன்.
பின்னல் அழகு கண்டேன்.
பின்னல் அழகு கண்டேன்.
பிறை போல் நெற்றி கண்டேன்.
பிறை போல் நெற்றி கண்டேன்.
சாந்துடன் நெற்றி கண்டேன்.
சாந்துடன் நெற்றி கண்டேன்.
தாயார் வடிவங்கண்டேன்.
தாயார் வடிவம் கண்டேன்.
கமலத் திருமுகத்தில் கஸ்தூரி பொட்டும் கண்டேன்.
கமல திருமுகத்தில் கஸ்தூரி பொட்டும் கண்டேன்.
மார்பில் பதக்கமின்ன
மார்பில் பதக்கம் மின்ன
மாலை அசையக் கண்டேன்.
மாலை அசையக் கண்டேன்.
தங்க ஒட்டியாணம் தகதகவென ஜொலிக்கக் கண்டேன்.
தங்க ஒட்டியாணம் தகதகவென ஜொலிக்கக் கண்டேன்.
காலில் சிலம்பு கண்டேன்.
காலில் சிலம்பு கண்டேன்.
காலாழி பீடி கண்டேன்.
காலால் வீணை கண்டேன்.
மங்கள நாயகியை மனங்குளிர கண்டு மகிழ்ந்தேன்.
மங்கள நாயகியை மனங்குளிர கண்டு மகிழ்ந்தேன்.
அன்னையே அருந்துணையே அருகிலிருந்து பாரும் அம்மா.
அன்னையே அருளுணையே அருகிலிருந்து பாரும் அம்மா.
வந்த வினை அகற்றி மகாபாக்கியம் தாரும் அம்மா.
வந்த வினை அகற்றி மகாபாக்கியம் தாரும் அம்மா.
தாயாரே உந்தன் தாளடியில் சரணம் என்றேன்.
தாயாரே உந்தன் காலடியில் சரணம் என்றேன்.
மாதாவே உந்தன்
மாதாவே உந்தன்
மலரடியில் நான் பணிந்தேன்.
மலரடியில் நான் பணிந்தேன்.
இப்போ பாட்டு பாடணும். நல்லா நிமிர்ந்து உட்காந்து. இப்போ என்ன தெரியுமா, எல்லாம் மாத்திரை சாப்பிடக்கூடாது. அக்குப்ரெஷர் இங்கெல்லாம் தொட்டான்னு தொட்டுட்டு இப்படி வாங்கிடுவாங்க. அதனால நம்ம என்ன பண்ணோம், கை தட்டி பாடினாலே நம்ம சுறுசுறுப்பாக இருக்கலாம், எனர்ஜி கிடைக்கும். நினச்சி பாருங்க.
அற்புதமான விளக்கு பூஜை தொடரும்.
என் பேர் வந்து லலிதாஜி. நான் ஆன்மீக சாக்கடை சித்தர் வழிபாட்டில் இருக்கேன். அது மூலமாக அருள்முருகன் கோயிலில் நான் பிரதோஷம், ஆடி கிருத்திகை, இந்த மாதிரி எந்த ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தாலும் நான் வந்து கலந்து கொண்டு ரொம்ப சிறப்பாக நடத்துகிறாங்க. ஒவ்வொரு விஷயமும் மக்களுக்கு புரியிற மாதிரியும் மற்றவங்களுக்கு எடுத்துக்காட்டாக இந்த கோயில் இருக்குது. ரொம்ப அபரிவிதமான ம மக்கள்லாம் வந்துட்டுருக்காங்க. அது எல்லோரும் வரவேற்று எல்லாருக்கும் மரியாதை கொடுத்து வா வாழ்த்துறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அருள்முருகன் அருளால் இன்னும் பன்மடங்கு மேன்மை அடையணும்னு நாங்கள் எல்லோரும் மனப்பூர்வமாக வேண்டிக்கிறோம். நான் சத்திர வீதியில் இருக்கேன். அது மூலமாக நான் பிரதோஷம் அப்புறம் வந்து என்ன நடந்தாலும் இங்கே வந்து நான் கலந்துட்டு சந்தோஷப்படுறேன். இங்கே வந்தாலே அவருடைய அருளும் பிரம்மபுரீஸ்வரர் அருளும் பரிபூர்ணமாக எனக்கு கிடச்சிருக்கு. அதான் ரொம்ப பெருமை அடைகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி.
கால பைரவருக்கு வந்து தேய்பிறை அஷ்டமி வந்து கொண்டாடுறோம். அந்த தேய்பிறை அஷ்டமி அஷ்டமி அன்னைக்கு வந்து நாம வந்து அவரை வந்து சாமி கும்பிட்டோம்னா கண்டிப்பா நாம நினைக்கிற காரியம் வந்து நமக்கு வந்து நடக்குது. அது வந்து எனக்கு நிறைய அனுபவம் அது மாதிரிதான். அதே மாதிரி துர்க்கை, துர்க்கைக்கு வந்து நம்ம விளக்கேத்தணும்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மதியம் வந்து மூணு டு நாலரை இல்லைன்னா ஆறு டு ஏழு துர்க்கைக்கு வந்து விளக்கேத்தணும்னா கண்டிப்பா நமது குழந்தைகளுக்கு வந்து கண்டிப்பா கல்யாணம் நடக்கும். அப்படி விளக்கேற்றுதான் என்னுடைய இரண்டு பசங்களுக்கும் வந்து கல்யாணம் நடந்திருக்குது. அவங்க வந்து நல்லபடியா வந்து செட்டில் ஆயிருக்காங்க. விளக்குனா சாதாரண எலுமிச்சம்பழ விளக்கு தான் நம்ம ஏத்தணும். அப்பதான் அதுக்கான ஒரு அது ஒரு பரிகாரம் மாதிரி அதுக்கான ஒரு இது வந்து நமக்கு நல்லபடியா நடக்கும். வணக்கம்.
ஓம் சக்தி பராசக்தி.
எல்லோருக்கும் வணக்கம். கடந்த நாலு வருடமாக இந்த DEEPAM EYARKKAI channel நமது பகுதியில் சுந்தராபுரத்தில் இருக்கிற திரு தீபம் சாமிநாதன் அவர்களால் துவங்கப்பட்டு நடைபெற்று வருகிறது. இதில் இதுவரை ஒரு ஆயிரத்தி ஐநூறு வீடியோக்கள் அளவிற்கு அவர்கள் ஆன்மீகம், விவசாயம் மற்றும் ரயில் சம்பந்தமாக, பொதுமக்கள் பிரச்சனைகள் சம்பந்தமாக பல வீடியோக்களை வெளியிட்டு வருகிறார்கள். இது வந்து தொடர்ந்து வந்து இந்த பகுதி மக்களுக்கு இதை நம்ம வந்து கொண்டு போய் சேர்த்துட்ருக்கிறோம். அப்போ தான் நமது பகுதியில் நடக்கிற ஒவ்வொரு நிகழ்வும் வந்து எல்லாருக்கும் போய் சேர்றதுக்கு இது ரொம்ப உறுதுணையாக இருக்குது. இந்த தீபம் சேனலில் இப்போ இது வரைக்கும் ஒரு ஒரு ஐயாயிரத்தி நூறு சப்ஸ்கிரைபர்கள் இருக்கிறார்கள். இது மேலும் வளரணும். மேலும் இந்த பகுதி மக்களுக்கு பயனுள்ள வகையில் முக்கியமான நமது பகுதி நிகழ்ச்சிகளை எல்லா மக்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கணுங்கிறத அருள்முருகன் ஆலயத்தின் சார்பாக நாங்கள் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
அழகிய சுற்றுச்சூழல் நிறைந்த ரத்தினம் கல்லூரி அருகில் மேம்பாலமடியில் மீனாட்சி கல்லூரி எதிர்புறம் மலை சூழ்ந்த தீபம் நகர் பை ரத்தினம் மாநகராட்சி எல்லைக்குட்பட்டு டிடிசிபி அப்ரூவலுடன் தயாராக இருக்கிறது. வீடு கட்ட தகுதியான இடம். அனைத்து சைட்டுகளும் வடக்கு பார்த்த சைட்டுகள். தெருவிளக்குகள், சாக்கடை வசதி. ஒரு ரோட்டிலே சென்று மற்ற ரோட்டிலே வெளிவந்து விடலாம். அங்கிருந்து அரை கிலோமீட்டரிலே பொள்ளாச்சி ரோட்டை சந்தித்து விடலாம். சகல வசதியுடன் கூடிய சைட் விற்பனைக்கு தயாராக இருக்கிறது. காற்றோட்டமான இடத்திலே, அமைதியான இடத்திலே, மரங்களுக்கு இடையிலே புதிதாக காத்து கொண்டிருக்கிறது உங்களுக்காக. இதுபோல் இடம் கிடைப்பது மிக அரிது. தேவைக்கு முன்பணம் செலுத்தி புக் பண்ணுங்கள். தீபம் நகர் பை ரத்தினம். தொடர்புக்கு nine eight nine four seven eight seven three six nine. வீடு கட்ட தேவையான லோன் தொண்ணூறு பர்சன்ட் வாங்கித்தர தயாராக இருக்கிறோம். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் வீடு உங்கள் கையில். தீபம் நகர் பை ரத்தினம்.